Welcome to Sirias garden. இன்னைக்கு அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி ப்ளஸ் வரலட்சுமி நோன்பு இரண்டையும் பார்க்கலாம். விளாத்திகுளம் மும்முத்து பூங்காவில் உள்ள அம்மனுக்கு இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி பார்க்கலாம்.
சொம்பில் ஊற்றி வச்சுருந்தது.
கூழ் ஊற்றுவதற்கு ரெடியாக அடுப்பு பானை எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. கூழ் ஊற்றுறதுக்கு முதல்ல பால் ஊற்றி தண்ணி சூடு பண்ணுறோம். கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி வந்து அம்மனுக்கு ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஊற்றலாம். நாங்கள் இந்த கடைசி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி நடத்துகிறோம். ஆடி மாதம் கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி ரொம்ப விசேஷமானது. அந்த அம்மன் கோவிலில் போய் இந்த கூழை வாங்கி குடிக்கிறது அதை விட விசேஷம். எந்த நோய் நொடி இருந்தாலும் இந்த கூழை குடித்தா தீர்ந்துடும். அம்மனுக்கு வேப்பிலை மாலை கட்டிகிட்ருக்காங்க, பூ மாலையும் கட்டிகிட்ருக்காங்க. கோவில் வந்து இப்படி பணிவிடை பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. கோவிலுக்கு வந்த எல்லாருமே அவங்கவுங்க எல்லாருமே அவங்களால முடிஞ்ச வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. இது வந்து திருப்பணி செய்கிறது, அம்மனுக்கு திருப்பணி செய்கிறது ரொம்ப விசேஷம். இன்னும் சிறிது நேரத்தில் பூஜை ஆரம்பிக்கப்படுகிறது. எல்லோருமே வந்துட்டாங்க. பக்கத்தில் உள்ளவங்க வரலட்சுமி நோன்பு நடக்கிறதுனால, அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி நடக்கிறதுனால எல்லாருமே வந்து சாமி தரிசனம் பண்ணுறாங்க. அம்மனோட சக்தி தெரிஞ்சு இப்போ நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. அம்மன் வந்து கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் எல்லாருமே இப்போ வந்து தரிசனம் பண்ணி அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறாங்க. நிறைய பேர் மாவிளக்கு போட்டிருந்தாங்க. கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல் எல்லாமே செய்கிறாங்க. பானக்காரம், துள்ளு மாவு எல்லாமே அவங்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது செஞ்சு கொண்டு வந்து அவங்களோட நேர்த்தி கடனை நிறைவேற்றி வைக்கிறாங்க.
பூஜை முடிஞ்சு எல்லாருமே பானக்காரம், துள்ளு மாவு, அப்புறம் மஞ்சப்பால் எல்லாருமே பிரசாதம் வாங்கிட்டு இருக்காங்க. கூழும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மனுடைய கூழ் வந்து பசியையும் போக்கக்கூடியது, அதே நேரம் நோய் நொடியும் நீக்கக்கூடியது. அதனால தான் ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறாங்க. இந்த கூழை குடிப்பது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது வரலட்சுமி நோன்புக்காக ஈஸ்வரி சுப்பிரமணியம் அவங்க சுமங்கலிகளுக்கு வளையல், மஞ்சள் குங்குமம் கொடுக்குறாங்க. இப்படி வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அவங்களுக்கும் அம்மனோட அருள் எப்பொழுதும் கிடைக்கும். இன்று இந்த நாள் இனிய நாளாக அமைந்தது. அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோரும் பயன்பெறுவாங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.